வணக்கம்.
வணக்கம். பாராளுமன்ற தேர்தலுடைய முக்கியமான காலகட்டம் இது.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பாக சொல்லணும்னா முக்கியமான அந்த மாநிலங்கிற ஊபியுடைய ஒரு ரெண்டு முக்கிய தொகுதிகள், ரே ரேபரேலியும் அமேதியும்.
ம். அமைதி. ம்.
இந்த தொகுதிகள் எப்பயுமே பாரம்பரியமான congress குடும்பத்துக்கு சொந்தமான தொகுதிகள். இந்த தொகுதிகள் ரெண்டு தொகுதிகளும்.
தொகுதிகள். ஆமாம்
இந்த தொகுதிகளுடைய வேட்பாளர்கள் யார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக ஒரு சஸ்பென்ஸ் ஓடிக்கிட்டே இருந்தது. இப்போ நேற்று அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருச்சு. அதாவது போன முறை அமேதியில் நின்று rahul gandhi இந்த முறை ரேபரேலியை போட்டியிடுறாரு. அந்த அமேதி தொகுதியில் சர்மா போட்டியிடுறார். ஆமாம், நிற்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ம்.
வயநாடுல ஏற்கனவே ராகுல் போட்டியிடுறாரு, அது முடிஞ்சிருச்சு.
தேர்தல் அங்கே முடிஞ்சிட்டு.
இப்போ இந்த ரெண்டாவது தொகுதியாக அவர் வந்து ரே ரேபரேலியில் இருக்கார்.
ஆமாம். ம். ம்.
இந்த ஒரு திடீர்னு அவர் அமேதியிலேருந்து ரேபரேலி போனது வந்து காங்கிரஸுக்கு பலமா பலவீனமா அப்படிங்கிறத ஒரு பெரிய debate ஓடிட்டு இருக்கு ஆல் ஓவர் இந்தியா.
ம். ம். ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
என்ன நீங்கள் பார்த்தீங்க சொன்னீங்கன்னா, இவர் பிரதமர் modi கூட என்ன சொல்றாரு, ராகுல் ஓடி ஒளிகிறாரு, பயந்துட்டாரு அப்படின்லாம் அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
பயந்துட்டேன்.
இப்போ அவர் இதில் மேற்கு வங்காளத்தில் பிரச்சாரத்தில் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாம். பேசும்போது இன்னைக்கு. ஆமாம். ம்.
உண்மையிலேயே வந்து இந்த ராகுல் தொகுதி மாறினது காங்கிரசுக்கு பலமா பலவீனமா?
ம். இல்லை, இதை வந்து இது வந்து ஒரு தேர்தல் வியூகம் தான் நம்ம சொல்லணும். இது வந்து பலவீனம்ங்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை.
ஓ, வழி இல்லை.
ஏன்னா ரேபரேலி தொகுதிங்கிறது இப்போ நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா நேரு குடும்பத்துக்கு பூர்வீகம் வந்து காஷ்மீர்.
காஷ்மீர், ஆமாம் ஆமாம்
அங்கே உள்ள பண்டிட் இவங்க, அங்கேருந்து அலகாபாத்துக்கு வந்தவங்க தான் இவங்க.
ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இவர் நேருடைய, அதாவது இந்திரா காந்தியுடைய கணவர் போட்டியிட்ட தொகுதி ஃபெரோஸ் கான் காந்தி, அவர் போட்டியிட்ட தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தலே அவர் அங்கே போட்டியிட்டார் ரேபரேலியில்.
பெரோஸ்கான் காந்தி இங்கே ரேபரேலி. ஆமாம்,
அதே தொகுதியில் ரெண்டாவது தடவையும் அவர் போட்டியிட்டார்.
போட்டிட்டார்.
அவருடைய மறைவுக்கு பிறகு தான் இந்திரா காந்தி அங்கே போட்டியிட்டாங்க.
இந்திரா காந்தி நிற்கிறாங்க, தொகுதிகளில் நிற்கிறாங்க.
இப்படி பாரம்பரியமாக அந்த தொகுதி வந்துக்கிட்டு இருக்கு. இந்திரா காந்தி போட்டியிடாத சில சமயங்களில் கூட அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அருண் நேரு, ஷீலா கவுலவுடைய ஃபேமிலி, இவங்க தான் அவங்க போட்டியிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அந்த தோத்துருக்காங்க.
ஆனால் அவங்க இல்லாதப்பெல்லாம் தோற்றுருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம். என்னன்னா இது வந்து அவங்க காங்கிரஸுக்கு வந்து சொல்றதை விட இந்திரா குடும்பத்துக்கு பாரம்பரியமான தொகுதி.
பாரம்பரிய தொகுதிகள்.
ஸோ அந்த தொகுதியை விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் இன்னைக்கு அவர் அமேதியில இருந்து இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்து வேட்புமனு இன்னைக்கு தாக்கல் பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் அமேதியில் வந்து போட்டியிடுற சர்மா யாருன்னா, நாலு தேர்தலில் இங்கே வந்து ரேபரேலியில் சோனியா ஜெயிச்சாங்கல்ல, இவருடைய தேர்தல் ஏஜெண்டாக இருந்தவர் தான் இந்த சர்மா.
ஆமாம், காங்கிரஸில் இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் காங்கிரஸில் இருந்திருக்காரு.
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, நான் சொல்றது யாருன்னா இந்த அமேதியில் போட்டியிடுறாரு பாருங்க சர்மா.
ஆமாம். ஓ, சர்மா.
இவர் வந்து சோனியா காந்தியுடைய அந்த ரேபரேலியில் நாலு முறையும் அவங்க வென்ற போது சோனியாவுடைய பிரதான ஏஜென்ட், தேர்தல் ஏஜெண்டா அவங்க பணியாற்றினவங்க.
அப்போ அவங்க ஃபேமிலிக்கும் ரொம்ப வேண்டியவர் தான்.
ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப விசுவாசமான குடும்பம்.
ஓ ஆ
அதை வந்து அவங்களுக்கு சர்மாவுக்கு வந்து பூர்வீகம் வந்து பஞ்சாப்.
ஓ
அவர் சில வருடங்களுக்கு முன்பு தான் அங்கே ஊப்பியில் வந்து குடியேறி பர்டிகுலராக சோனியாவுடைய தேர்தல் பணியாற்றணும்னே அவர் அங்கே வந்திருக்காரு.
ஓ ஓ
அவருக்கு கொடுக்குற கிஃப்ட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தான் இப்போ அமேதியாக அவருக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ
அவர் அமேதியும் சரி ரேபரேலியும் சரி அவருக்கு வந்து அத்துப்படி அந்த சர்மாவுக்கு அவரை அங்கே நிறுத்தியிருக்காங்க. இப்போ இந்த ரேபரேலியில் இவரை எதிர்த்து போட்டியிடுறது யாருன்னா போன தடவை சோனியா கிட்ட தோந்தவர் தான். அவர் இப்போ யூபியில் ஸ்டேட் மினிஸ்டராக இருக்கார்.
மினிஸ்டர் இருக்காரு இருக்கார்
ஆமாம், தினேஷ் பிரதாப் சிங் அப்படின்னு இருக்கிறாரு.
பிரதாப் சிங்.
அவர் ஒரு யூத்து தான். அவர் எம்எல்சி ஆகி பழையபடி இப்போ அமைச்சராக இருக்கார்.
ஆமாம் ஆமாம், அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே வந்திருக்கார்.
எங்க காங்கிரஸ்ல இருந்து வந்தவர் தான் அவரும் கூட.
congress வரைக்கும் இருந்து வந்திருக்காரு. ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அதனால இது வந்து தங்களுடைய குடும்ப தொகுதியும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் அங்க போட்டியிடுறாரு. இவர் வந்து ஓடியெல்லாம் ஒளியலை.
இல்லை, இவர் ராபர்ட் வதேரா கேட்டார்.
இல்ல
அவர் வந்து நான் எல்லாம் விரும்புகிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு.
இல்ல இல்ல ராபர்ட் வதேராலாம் அங்க போட்டிடுறதுக்கான ஒரு சூழல் இல்லை. அது வேற விதமா அங்க போயிருங்கிறதுனால தான் அவரை அங்க நிறுத்தலை.
இல்லை,
இப்போ கூட இந்த ரேபரேலியில் அவர் ஜெயிச்ச உடனே அந்த ரேபரேலி தொகுதி எம்பி பதவியை மட்டும்தான் அவர் வச்சுக்குவார் ராகுல். வயநாடை வந்து ரிசைன் பண்ணிட்டு வயநாட்டில் பிரியங்காவை நிறுத்ததுக்கு திட்டம் போட்டிருக்காங்க.
ஓ ஓ இல்லை, நீங்கள் இதெல்லாம் கரெக்டு, அதை நம்ம இதெல்லாம் பேசிக்கிறோம் நைட்டு, நீங்கள் வியூகமாக நினைக்கிறீங்க.
ஆமாம், அதனால ம் ஆ
ஆனால் ஊபிலேருந்து வெளியே வந்ததே காங்கிரஸுக்கு பெரிய வீக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு bjp யோட விமர்சனத்தை காங்கிரஸால் ஒன்றும் நிக நிராகரிக்க முடியல. காரணம் என்னன்னா, அவங்க ஆண்டாண்டு காலமாக நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் காஷ்மீர் பண்டிட்டா இருந்து அலகாபாத் வந்தவங்க, ஊபிக்கு வந்தவங்க, அங்கேருந்து வந்திருக்க கூடாது அப்படிங்கிற விமர்சனம்.
ம் ஊபிக்கு வந்தவங்க.
இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து வயநாடு நின்றுட்டார். அப்போ இப்போ நீங்கள் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க ரேபரேலியில்.
ம்
கடைசி நேரத்தில் என்ன காரணம்? ஏன் congress கடைசி நேரத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது? நீங்கள் வந்து bjp அனௌன்ஸ் பண்ணிடுச்சு வேட்பாளரை, ரேபரேலி சொல்லிடுச்சு.
ம்
அதே மாதிரி அமேதியும் சொல்லி ஸ்மிருதி இரானி வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட அவங்க பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க ஆமாம்.
இந்த நிலையில் கடைசி ஒரு நாள் இருக்கிறப்போ சொல்ல வேண்டிய கட்டாயம் ஒரு கா ஒரு modi சொல்கிற மாதிரி ஓடி ஒளிய வேண்டிய கட்டாயமாக பயப்படுறாரா அப்படிங்கிறத நீங்கள் தவிர்க்க முடியாதுல்ல congress.
ம் ம் இல்லை இல்லை, அவங்க எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் அப்படி தான் இருக்கும். அவங்க பயப்படுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
இருக்கும்
ஆனால் இது பயத்துக்கெல்லாம் வழி இல்லை. இது என்ன நமக்கு என்ன அங்கே குத்து சண்டைக்கா போகிறோம் பயப்படுறதுக்கு?
கரெக்டு.
அப்படியெல்லாம் இல்லை. இதுவும் ஒரு வகையான இதுவும் ஒரு இதுவும் ஒரு வகையான தேர்தல் வியூகம் தான்.
வெற்றி தோல்விங்கிறத வெற்றி தோல்வியை கூட வர கரெக்டு தான். கரெக்ட்,
கடைசி நேர வேட்பாளர் அறிவிக்கிறது அவங்கள ஒரு திக்குமுக்காட வைக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி கூட ஒரு எண்ணமாக இருந்திருக்கலாம்.
வாய்ப்பாக இருக்கலாம்
ஆமாம், என்ன இதுன்னா இவங்க போட்டியிடுவாங்க, பிரியங்காவை போட்டியிட வைப்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க.
எதிர்பார்த்தாங்க.
ஆனால் பிரியங்காவுக்கு வந்து வயநாடுன்ட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ஓ ஹோ ஹோ
ஸோ ஊப்பியில இருந்து தான் ஒரு பிரதமர் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த ஊபி மக்கள் விரும்புவாங்க. ஏன்னா இந்தியாவில் அது ஒரு பெரிய மாநிலம், எண்பது தொகுதிகள் கொண்ட மாநிலம்.
விரும்புவாங்க கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. எப்பயுமே
எங்கள் மாநிலம்தான் ஒரு பிரதமரை கொடுக்குதுங்கிறதுல அவங்களுக்கு modi அதனால தான் குஜராத்ல இருந்து இங்கே வாரணாசிக்கு வந்துட்டாரு.
modi modi யும் அதுதானே, அங்கே தான் வந்தார். ஆமாம் ஆமாம், வந்தார் வந்தார் வந்தார்.
ஸோ அதே வியூகத்தை தான் இப்போ congress வகுத்து இங்கே நிற்கிது. ஆனால் ரெண்டு இடத்துலையும் அவர் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்றா கூட அவர் ரேபரேலிய எம்பியை தான் வச்சுக்குவார்.
போன முறை பார்த்தீங்கன்னா அந்த எண்பது தொகுதிகளில் ஒன்று சோனியா மட்டும் தான் நின்னாங்க, ஜெயிச்சாங்க.
அவங்க மட்டும் செஞ்சாங்க.
அவங்க மட்டும் தான் ஜெயிச்சாங்க.
இந்த தடவை பதினேழு தொகுதியில நிற்கிறாங்க.
பதினேழுல நிற்கிறாங்க.
ஆமா, அதாவது பதினேழு தொகுதி அமேதி, வா modi இது வாரணாசியில கூட congress தான் நிற்கிது.
அது எப்படி? congress தான் congress தான் போட்டிடுது. ஆமாம் ஆமாம், போட்டிடுது.
ஆமா, ஜ ஒரு யூத்தை நிறுத்தி இருக்கிறாங்க அவர்.
நிற்கிறாங்க நிற்கிறாங்க
அதனால பதினேழு தொகுதி நம்ம சமாஜ்வாதி கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறாங்க.
அவங்க அறுபத்தி மூணு தொகுதியிலையும் இவங்க பதினேழு தொகுதியிலையும் நிற்கிறாங்க. இந்த தடவை போன தடவை மாதிரி இருக்காது. இந்த தடவை நல்லா காங்கிரஸுக்கு கொஞ்சம் அதிகமான சீட்டு கிடைக்கும்.
இருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை, கடுமையான ஒரு அதிருப்தி இருக்குன்னு கூட சொல்லுறாங்க. அதாவது ஓபியில் கடந்த முறை மாதிரி இருக்கல bjpக்கு, இந்த முறை வாக்கு விகிதமும் குறையும், சீட்டும் குறையும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆ, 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 ஆ,
காங்கிரஸுக்கு வந்து அதாவது எதிர்ப்பு நிறையா இருக்குது, bjpக்கு எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அரசியல் பார்வையாளர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க.
இருக்கு. ம், சொல்றாங்க.
அது bjpக்கு வந்து மைனஸ் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, நீங்கள் அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் ஏன்னா அவங்க அதில் ராகுல் பயப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி என்ன கொண்டாந்தாங்க, என்ன இழக்கிறதுக்கு கிட்டத்தட்ட.
ஆ, ஒரு தொகுதி தானே போன தடவை இருந்தது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி.
இந்த தடவை பத்து தொகுதிக்கு மேலே வருங்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் வந்ததுனாவே அது அவங்களுக்கு லாபம் தானே, bjpக்கு மைனஸ் தானே, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ஆமாம், லாபம் தான். ஆமாம், ஆ,
பட் அப்போ அதில் வந்து பதினேழு தொகுதி அவங்க இந்த வேட்புமனு தாக்கல் அப்போ பார்த்தீங்கன்னா வழக்கமாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணுறப்ப கூட்டணி கட்சிகள் எல்லாம் போவாங்க. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா, பொண்ணு, பையன் அவங்க மட்டும். அப்புறம் கார்கே போனார்.
கார்கே கார்கேவும் போயிருக்காரு, அவ்வளோதான்.
ஆமாம், அவங்க தான். மற்றபடி சமாஜ்வாதி எல்லாம் போன மாதிரி தெரியல.
ஏன்னா சமாஜ்வாதி தலைவர் அவரும் அங்கே ஒருத்தர் தொகுதியில் நிற்கிறாரு.
நிற்கிறாரு, போயிருக்கலாம்.
ஸோ அவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ வரல.
அதனால தான் அவங்க வரல. ஆனால் மற்றவங்க, ஏன்னா வேட்புமனு தாக்கல் செய்கிற படத்தை தான் நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல அஞ்சு பேருக்கு மேலே போகக்கூடாது.
பார்க்குறோம், வீடியோ பார்த்தோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதுல வேறு தலைவர் இல்லை.
இல்லை,
ஒருவேளை லோக்கல் தலைவர்கள் யாராவது சொன்ன மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது, மாவட்ட தலைவர்கள் மாதிரி யாராவது வந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
இருந்திருக்கலாம், இருக்க அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆமாம், அகிலேஷ் வந்து அவர் தொகுதிக்கு போயிட்டார்.
பட் ஆனால் ப்ரப்போஸ் அதாவது இது பண்ணுவோம் போயிட்டார். ஆ இல்லை அந்த ஒரு ஆ நிற்கிறாரு நிற்கிறாரு.
அவரும் மக்களவைக்கு நிற்கிறாரு. அவர் இப்போ எம்எல்ஏவாகவும் இருக்காரு, மக்களவைக்கும் அவர் போட்டியிடுறாரு. ஆமாம், அதனால அவர் அங்கே போயிட்டார்.
இல்லை அப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு பா அந்த ஒரு இது பழக்கம் இல்லையோ என்னமோ தெரியல. இப்போ நம்ம ஊரில் வேறு அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு கலாச்சாரம் வேற, அவங்க கலாச்சாரம் வேற. ஆமாம், இல்லை இல்லை இல்லை. இப்போ தமிழ்நாட்டில்னா திமுக கூட்டணினா அந்தந்த எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை மாவட்ட தலைவர்களும் வருவாங்க. அந்த மாதிரி அது ஒரு பெரிய, ஆமாம், பெரிய லீடர்னா அந்த ஒட்டுமொத்தமாக எல்லாருமே வருவாங்க.
கரெக்டு, வேட்பாளரோட போய் நிற்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக போவாங்க. ஆமாம் ஆமாம்,
அது நம்ம உடைய பண்பாடு அப்படி இருக்குது. அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை
அதனால தான் இப்போ அஞ்சு பேர் மட்டும்தான் உள்ள தெரிஞ்சாங்க.
ஆமாம். அப்போ அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய விஷயம்லாம் இல்லை, அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
அப்போ
சமாஜ்வாதி இவருக்கு பரிபூரணமான ஆதரவு கொடுக்குறாங்க.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா தொகுதி மாறினது வந்து காங்கிரஸுக்கு பலவீனம் கிடையாது.
வீக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு வீக்கும் கிடையாது. அமோகமாக ஜெயிக்கிறார்.
congress வந்து கண்டிப்பாக பலமாக தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
பலமாக தான் இருக்குது, பலமாக தான் இருக்குது. ஆமாம்,
பார்ப்போம், நம்ம ஜூன் அஞ்சாம் தேதி நாலாம் தேதியே தெரிஞ்சிடும் அது யார் திருப்பி நீங்கள் சொன்ன மாதிரி வயநாடு போகிறாரா, வயநாட்டில் ரிசைன் பண்ணிவிட்டு பிரியங்கா வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
தெரிஞ்சு. ஆமாம், பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.